கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வேளையில் மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியான சனி பகவானுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த வேளையில் உச்ச நிவர்த்தி பெற்று மிகவும் வலுவாக தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. வெற்றி வாய்ப்புகளை அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்திற்குள் சுக்கிரன் வரக்கூடிய இந்த தருணம் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 4 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சுகாதிபதியாகவும் பாக்யாதிபதியாகவும் திகழ்கிறாருங்க. நவ கிரகங்களிலே மனித வாழ்வுல மிக பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவராக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரன் என்று சொல்லிவிட முடியும். அந்த அளவிற்கு வல்லமை பெற்ற சுக்கிரன் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க. மனித வாழ்வில் சுகபோகங்கள் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்றால் உறுதியாகவே சுக்கிரனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியமான ஒன்று என்று சொல்லிவிட முடியும். ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, செல்வ செழிப்பு போன்ற அனைத்தும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்றால் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம் என்பதை திட்டவட்டமாக சொல்லிவிட முடியும். அப்படிப்பட்ட சுக்கிரன் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் நுழைவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவுல தனது சப்தம பார்வையை 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தின் மீது பதிக்கிறார். எனவே பல்வேறு வகையான தடை தாமதங்கள், நெருக்கடிகள் தகர்த்தெறியப்படுவதோடு பல வகையில நன்மை நிறைந்த வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. எனவேதான் 15 ஆண்டுகளுக்கு பிறகு பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாறுதல் கிடைக்கிறது. எண்ணி 25 நாட்களில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்த நல்ல மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். அது மட்டுமல்லாது பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களில் மற்ற கிரக நிலைகளுடன் இணையும் போது இயற்கை சுப கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அபசு பலன்களை பாவ கிரக சேர்க்கையால் கொடுத்தாலும் இந்த வேளையில் தனித்து சுபத்துவ பாதையில் வலம் வருவதோடு மட்டுமல்லாது இயற்கை சுப கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனுடன் இணைய போகிறார். மற்ற எந்த கிரக நிலைகளுடனும் இணையாத இந்த தருணம் உறுதியாகவே பணமழை கொட்டப்போவது என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை நிச்சயம் உருவாக்கி கொடுப்பார். ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமான குருவுடன் இணையும் போது குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக ரெட்டிப்பு மகிழ்ச்சி காணக்கூடிய வகையில் ஒரு வெற்றியை தொடர்ந்து அடுத்த வெற்றி தொடர்ச்சியாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். அதேபோன்று ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானுடன் இணையும் போது தொழில் உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகுவதோடு நிரந்தர வருமானம், நிரந்தர தொழில் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் முக்கூட்டு கிரகம் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரகநிலைகள் பெரும்பாலும் இணைந்து வலம் வரக்கூடிய சூழலில் தற்போது இணையாமல் தனித்து வலம் வருவதோடு மட்டுமல்லாது சந்திரனுடன் மட்டும் வலம் வரப்போகிறார். எனவே சந்திரன் சுக்கிரன் இணையும் இந்த தருணம் என்பது உறுதியாகவே பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. ஆனால் அதே வேளையில் இந்த தருணத்தில் மற்றவர்களுக்காக ஜாமீன் கொடுப்பது, அதே சமயம் அதிக நேரம் கண்விழித்து பணியாற்றுவது அல்லது மற்ற பல காரியங்களுக்காக அதிக நேரம் கண்விழித்திருப்பது நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். குறிப்பாக ஒரு நாளைக்கு 5 லிருந்து 6 மணி நேரமாவது ஓய்வெடுப்பது நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். இது போன்ற விஷயங்களில் மட்டும் சற்று கவனத்துடன் இருங்க. மற்றபடி சுக்கிரன் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் அமைவதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளை புதிய கண்ணோட்டத்தோடு அணுகக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. பழைய கண்ணோட்டத்தை தவிர்த்து இதுதான் விதி, இதுதான் என் ராசிக்கே இழைக்கப்பட்ட அநீதி, பல்வேறு வகையான காரணங்களை சொல்லாமல் இந்த தருணத்தில் புதிய கண்ணோட்டத்தோடு அணுகுவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை நிச்சயம் சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். உதாரணமாக நாம் மிக பெரிய அளவுல உருவம் கொண்ட யானைகளை பார்த்திருப்போம். அந்த யானைகளின் எடையும் சரி உருவமும் சரி மிக பெரிய அளவுல ஜைஜாண்டிக்காக இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட யானையை கட்டுப்படுத்துவதற்கு அதன் காலில் ஒரு சிறிய சங்கிலியால் கட்டி வைத்திருப்பார்கள். அப்படி கட்டி வைத்திருக்கும் போது அந்த யானையின் உருவத்திற்கும் எடைக்கும் அந்த சங்கிலியை அறுத்து கொண்டு செல்வது என்பது மிக எளிதான காரியம். ஆனால் உண்மை என்னவென்றால் அந்த யானை அந்த சங்கிலியை அறுக்கக்கூடிய முயற்சியில் கூட ஈடுபடாது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் அதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது யானை குட்டியாக இருக்கும் போது, குழந்தை பருவத்தில் இருக்கும் போது அந்த யானையானது இதே போன்று சங்கிலியால் கட்டி ஒரு தூணில் கட்டி வைக்கப்பட்டிருக்கும். அந்த சிறு குட்டி குழந்தை அந்த சங்கிலியை அறுக்க முயற்சியில் ஈடுபடும். அப்படி முயற்சியில் ஈடுபட்டாலும் அந்த யானை குட்டி கடைசி வரைக்கும் தோல்வியை தான் சந்திக்கும். எனவே அதன் மனதில் இதை நம்மளால் வெற்றி கொள்ளவே முடியாது என்ற எண்ணமானது ஆழமாக பதிந்து விடுகிறது. எனவேதான் நாளடைவில் அவை வளர்ந்தாலும் கூட அந்த சங்கிலியை அறுக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடாது. ஏனென்றால் அதை நம்மளால் அறுக்க முடியாது என்ற எண்ணம் தான் அதனுடைய மனதில் இருக்கிறது. இதுபோன்றுதான் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்விலும் பல்வேறு வகையான காரணங்களை சப்பை கட்டாக பல சிக்கல் நிறைந்த விஷயங்களுக்கு நாம் சொல்லிவிடுகிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதுதான் எனது விதி, எனது தலையெழுத்து என பல காரணங்களை நிச்சயமாக சொல்லலாம். ஆனால் அவை அனைத்தையும் மாற்றக்கூடிய வகையில் இந்த வேளையில் சுக்கிரன் நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே பல பணிகளை இந்த தருணத்தில் துணிச்சலுடனும் சிறப்பாகவும் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது. விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக உண்டு. இல்லத்தில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாது விலை உயர்ந்த ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. எனவே சௌகரியத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்கும். இழுபறியாக இருந்த பல நிகழ்வுகளை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கலாம். வீடு கட்டும் பணி என பல்வேறு வகையான பாதியில் நின்ற பணிகளையும் இந்த தருணத்தில் நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது என்பதை கும்பராசிக்காரர்களுக்கு திட்டவட்டமாக எடுத்து காட்டுகின்றன கிரகநிலைகள். அதிலும் சுக்கிரனின் அமைப்பு மிக சிறப்பான மாற்றத்தை இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது குழப்பம், தடுமாற்றம் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் விலகி கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிமை பிறக்கக்கூடிய வகையில் பல தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த தருணம் நிச்சயமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது ரகசியமாக நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் அனைத்திலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை நிறைவாக உண்டு. அகத்தோற்றம் மட்டுமல்ல புறத்தோற்றமும் கும்பராசிக்காரர்களுக்கு பொலிவு பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக நிச்சயமாக அமையும். புறத்தோற்ற அழகில் சற்று கூடுதல் கவனம் செலுத்துவீர்கள். அதனால் உங்களுடைய செல்ஃப் கான்பிடன்ஸ் லெவல் என்று சொல்லக்கூடிய தன்னம்பிக்கை அதிகரிக்கும் அளவு நிச்சயமாக உயர்கிறது. எனவே அழகாகவும் நேர்த்தியாகவும் மாறுவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில உங்களுடைய நடை உடை பாவனைகளை மாற்றுவதற்கான சந்தர்ப்பமும் நிறைவாகவே இந்த வேளையில் கிடைக்க போகிறது. சரியாக கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சுபகாரியம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் இந்த தருணத்தில் வெற்றிகரமாக அமைய போகிறது. அரசாங்க பணிகள், அரசாங்க காரியங்கள், புதிதாக விண்ணப்பித்திருக்கக்கூடிய சலுகைகள் போன்றவற்றில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வெற்றி வாய்ப்புகள் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் சுக்கிரனுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. 15 ஆண்டுகளுக்கு பிறகு பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சி உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.